அனைவருக்கும் வணக்கம். ஒரு பொண்ணு வந்து கருப்பாக இருந்துச்சாம். சின்ன பொண்ணு தான், ஒரு ரெண்டாவது படிக்கும். அப்புறம் எல்லாமே அந்த அவங்க கிளாஸில் இருக்கிற வகுப்பில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் கிண்டல் பண்ணுவாங்களாம்மா, கருப்பி கருப்பின்னு சொல்லி. ஏன்னா அவங்களும் சின்ன பொண்ணுங்க தானே, விவரம் பத்தலை. கருப்பி கருப்பின்னு இவளை சேர்த்திக்கிறதே இல்லையாம்மா, எந்நேரம் கிண்டல் பண்ணுறதாம்மா. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்கு கூட அவள் பேர் சொல்லி கூப்பிடாம ஏ கருப்பி கருப்பின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்களாம்மா. அந்த பொண்ணுக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மையாக போச்சு. அப்புறம் அவங்க ஊரில் தேர் வருது. தேர்னா திருவிழா. ஸோ நிறைய கடைகள்லாம் இருக்கும், கோயிலெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஒரு கடைக்கு அந்த புள்ள போகுது. அந்த கடையில் வந்து கேஸ் பலூன் விற்கிறவர் வந்து நிறைய கலர் கலர் பலூன் விற்றுட்ருக்கிறாரு. அப்புறம் அந்த பொண்ணு போய் கேட்டுச்சான், மாமா மாமா இந்த பலூன் எல்லாமே பறக்குமா? அப்புறம் அவரும் என்ன சொல்கிறார் கடைக்காரர், ஆமாம் சாமி, எல்லாம் இது வந்து கேஸ் பலூனு, எல்லா பலூனுமே பறக்கும். அவர் வச்சுருந்த பலூன்ஸும் நிறைய கலர் கலர் பலூன்ஸ், பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெள்ளை, கருப்பு, எல்லா கலருமே இருக்குது, ப்ளூ கலர், எல்லா கலருமே கலந்துருக்குது. அப்புறம் இந்த பொண்ணு கருப்பு பலூனையே பார்த்துட்டு இருந்துச்சாம். அப்புறம் ஏன் சாமி இந்த கருப்பு பலூன் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கடைக்காரர் கேட்குறாரு. இல்லை மாமா, எல்லா பலூனும் உயர பறக்குன்னு சொன்னீங்க, உயர பறக்குன்னு சொன்னீங்க, இந்த கருப்பு பலூன் பறக்குமா அப்படின்னு கேட்டுச்சான். அப்புறம் கடைக்காரர் புரிஞ்சுக்கிட்டார். ஓ, இந்த பொண்ணு கருப்பாக இருக்கிறனால இந்த பொண்ணுக்கு வந்து எல்லாரும் இந்த பொண்ணை கிண்டல் பண்ணியிருப்பாங்க போல், இது கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு போல் இந்த வயசுலேயே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு நம்ம வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறார், கண்ணு எல்லா பலூனுமே உயர பறக்கும், இந்த கருப்பு கலர் பலூனும் நல்லா உயர பறக்கும் பாருன்னு சொல்லிட்டு அந்த பலூன் எடுத்து விடுறாரு. செம்மையாக பறக்குது, மேலே வானத்தில் உயர உயர பறக்குது. அப்புறம் விளக்கி சொல்கிறாரு, கண்ணு இந்த பலூன் இருக்கிற நிறம் வந்து பறக்கிறதுக்கு காரணம் கிடையாது, இந்த பலூனுக்குள்ளே இருக்கிற ஹைட்ரஜன் ஆர் ஹீலியம் கேஸ், ஏதோ ஒரு கேஸ் உள்ளே இருந்தால் தான் பறக்க முடியும். ஹைட்ரஜன் கேஸ் இல்லை ஹீலியம் கேஸ், ஏதோ ஒரு கேஸ் உள்ளே இருக்கும். அந்த கேஸால் தான் இந்த பலூன் வந்து பறக்குது. ஸோ வெளியில் இருக்கிற நிறம் கிடையாது. பார்த்தியா கருப்பு பலூன் எவ்வளோ அழகாக பறக்குதுன்னு. ஸோ நீ மனசு வச்சின்னா யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுக்காமல் நீயும் நல்லா படித்து ஹாப்பியாக இருந்தீன்னா நல்ல நிலைமைக்கு நீயும் வரலாம், நிறம் ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்னு எடுத்து சொல்கிறார். அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் அவரை அந்த புரிஞ்சுக்கிச்சு. அப்புறம் ஹாப்பியாக அந்த இன்னொரு பலூன் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுது. இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எப்படி அந்த பலூனுக்குள்ளே இருக்கிற கேஸ் தான் காரணம் பறக்கிறதுக்கு, வெளியில் இருக்கிற நிறம் கிடையாது. அந்த மாதிரி நம்ம வெளித்தோற்றம் நம்மளை யாருன்னு சொல்லாது, நம்ம கேரக்டர், நம்ம பண்பு தான், நம்ம முயற்சி, அதுதான் உண்மையான அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். கருப்பு தான் அழகு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.